வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸுக்கு பேக் நெக் வந்து ஓப்பன் வச்சு அதில் கொஞ்சம் சிம்பிளான மாடலும் வச்சு நம்ம அதை எப்படி ஈஸியாக தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கேன்வாஸ் வச்சும் நம்ம வந்து ஈஸியாக எப்படி தைக்கிறது அப்படிங்கிறதையும் நான் ஒரு மெத்தடில் உங்களுக்கு காமிக்க போகிறேன். புதுசாக தைக்கிறவங்களுக்கு கூட இந்த மெத்தட் வந்து ஈஸியாக இருக்கும், ரொம்பவே நீட்டாக வரும். இப்போ வந்து லைனிங்லேயும் நல்ல கிளாத்லேயும் முதுகு பக்கத்தை வந்து நம்ம நார்மலாக கட் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து வச்சு தைக்கிறதுக்கு கேன்வாஸ் வந்து எடுத்திருக்கேன். கேன்வாஸ் வந்து ஒரு பன்னிரெண்டு இன்ச்சு உயரம் வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம நெக்கோட உயரத்தை பொறுத்து இந்த கேன்வாஸோட உயரம் வந்து நம்ம தேவைக்கு எடுத்துக்கிடலாம். இப்போ இதை ரெண்டு மடிப்பாட்டு நம்ம மடித்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நெக்கோட அகலம் பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் இன்ச்சு, இப்போ உயரம் வந்து ஒரு ஒன்பதே முக்கால் இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். நெக்கோட அகலம் வந்து நம்ம நார்மலாக ப்ளவுஸில் வந்து முதலே கழுத்து கட் பண்ணுவோம் இல்லையா, அதை விட கால் இன்ச்சு அகலம் வந்து கேன்வாஸில் அதிகமாக எடுக்கணும். இப்போ இதை வந்து பாக்ஸ் ஆட்டு வரைஞ்சிருக்கேன். இந்த ஷோல்டர்லேருந்து அப்படியே கீழே ஒரு மூணேகால் இன்ச்சுக்கு நான் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மார்க்கிங்கில் நம்ம வந்து அப்படியே அந்த மேலேருந்து வளைச்சி அப்படியே வந்து ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுக்கு உள்ளே அந்த வளைவு வர்ற மாதிரி இப்படியே வந்து நீட்டி கொண்டுட்டு வரலாம். அதுக்கப்புறமா அந்த இடத்துல இருந்து அப்படியே கீழே வரும்போது நம்ம அந்த பாக்ஸ் வரைஞ்சிருக்கோம் பாருங்க, நேரே ஒரு கோடு போட்டு, அதை விட்டு வெளியிலேருந்து ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு அந்தளவுக்கு நமக்கு அகலம் எந்த அளவுக்கு தேவை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக கொண்டு வந்து கீழே வந்து மார்க் பண்ணியிருக்கோம்ல அந்த இடத்துல கொண்டு முடிச்சிடலாம். இதில் நமக்கு எந்த மாதிரி தேவை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம வரைஞ்சிக்கிடலாம். இனிமேல் கொஞ்சம் அகலமாக வேணும் அப்படிங்கிறவங்க வந்து இன்னுமே இந்த அகலத்தை கொஞ்சம் அதிகப்படுத்தி எடுக்கலாம். ஒடுக்கி வேணும் அப்படிங்கிறவங்களும் கொஞ்சம் ஒடுக்கமாகவே எடுத்துடலாம். ஒவ்வொருத்தரோட அந்த எப்படி தைக்கணும்னு சொல்லுவாங்களே அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து தைச்சி கொடுக்கலாம். இப்போது இந்த வந்து முதல்ல கட் பண்ணும்போது மேலே இருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு அந்த கேன்வாஸை அப்படியே கட் பண்ணி எடுக்காமல் விட்டுட்டு கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இனி அந்த கேன்வாஸில் கழுத்து கட் பண்ணியிருந்தோம் பாருங்க, அதுக்கு வெளிப்பக்கமாக ஒரு இன்ச்சு அளவுக்கு நான் வந்து அப்படியே வந்து அகலத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இனி வந்து இந்த கேன்வாஸ் இருக்கு இல்லையா, இதை நம்ம அயன் பண்ண போகிறோம். அதை எதில் அயன் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத வந்து தெளிவாக பாருங்கள். இப்போது இது வந்து லைனிங் எடுத்திருக்கேன். இந்த லைனிங் வந்து அப்படியே ரெண்டு மடிப்பாகவே இருக்குது. இதில் சென்டர் தெரிகிறதுக்காக நேரே ஒரு கோடு போட்டிருக்கேன். இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது இந்த இடம் வந்து நம்ம விரித்து பார்க்கும்போது கரெக்டாக சென்டர் வந்து தெரிஞ்சிடும். இப்போ ஷோல்டரில் அந்த மடிப்பு பக்கத்துலேருந்து ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு அகலத்தை மார்க் பண்ணி லைட்டாக கட் கொடுத்து எடுத்திருக்கேன், அகலம் வந்து மாறாமல் இருக்கிறதுக்காக. இப்போ நடுவில் அந்த மார்க்கிங் தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே இப்போ வந்து இந்த லைனிங்கை நான் அயன் பாக்ஸ் வச்சு நல்லா அயன் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். ஏன்னா எந்த சுருக்கமும் இல்லாமல் இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து கேன்வாஸ் வச்சு அயன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கிளாத்தை கொஞ்சம் அயன் பண்ணிவிடணும். இனி வந்து நம்ம அந்த கேன்வாஸில் ஒரு பக்கத்தில் கொஞ்சம் மினுமினுட்டு ஒரு பகுதி இருக்கும், அதில் வந்து பசை இருக்கும். அந்த பசை பகுதி வந்து லைனிங்கில் படுற மாதிரி ஒட்டி வைக்கணும்.
ப்ளெயினாக இருக்கக்கூடிய பகுதி வந்து மேலே இருக்கணும். இப்போ இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதிலே நம்ம அகலம் வந்து கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுவும் லைனிங்கில் ஒரு லேஸ் அகலத்தை கட் பண்ண பாருங்க, அந்த மார்க்கிங் ரெண்டும் ஒன்றா வர மாதிரி இந்த மாதிரி வச்சிடணும். அதே மாதிரி அந்த கேன்வாஸில் சென்டர் பகுதியும் இந்த மார்க் பண்ணியிருக்க சென்டர் பகுதியும் ஒன்றா வர மாதிரி வச்சுட்டு சுருக்கம் இல்லாமல் இந்த மாதிரி பொறுமையாக எடுத்து வச்சுட்டு ஒரு பக்கத்தில் லைட்டாக அயன் பண்ணி விட்டுட்டேன். இனி இந்த பக்கத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். எங்கேயுமே சுருக்கம் இருக்கக்கூடாது, கேன்வாஸை வந்து இழுக்கக்கூடாது. அதோட போக்குக்கே நம்ம அப்படியே ஃப்ரீயாக விட்டு நீட்டாக வச்சு அயன் பண்ணிடணும். இப்போ வந்து நம்ம லைனிங்லேயே தான் அயன் பண்ணுறோம், எக்ஸ்ட்ரா கிளாத்து கொடுத்து அயன் பண்ணலை. இந்த மாதிரி மெத்தேடு வந்து இப்போது நம்ம மேலே தைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கிளாத்து வந்து உள்ள கேன்வாஸ் வச்சாலும் வெளியில் தெரியாது அப்படிங்கிற மாதிரி கிளாத்தில் நம்ம இப்படி அயன் பண்ணிக்கிடலாம். இது ஒரு மெத்தேடு, ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். தனியாக கிளாத்து கொடுத்து தைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அது இல்லாமல் வந்து இப்போ கொஞ்சம் ஒரு சில பேர் துணி வந்து குறவாக எடுத்து கொடுத்துருப்பாங்க, எக்ஸ்ட்ரா நமக்கு அயன் பண்ணுறதுக்கு கிளாத் இருக்காது. அந்த மாதிரி டைம்லேயும் இப்படி வந்து தைச்சிடலாம். ஆனால் மெயின் விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நல்ல கிளாத்துக்கு மேலே இந்த ஒயிட் கலர் வந்து தெரியக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி கிளாத்தில் தான் நம்ம இந்த மாதிரி அயன் பண்ணி தைக்கணும். இப்போ அந்த அயன் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த கேன்வாஸுக்கு வெளிப்பக்கமாக அப்படியே ஒரு தையல் வந்து போட்டு எடுத்து வச்சுட்டேன். அது வந்து நல்லா இறுக பிடிச்சிக்கிடும், வெளியில் வராது. ஒரு வேளை நீங்கிட்டு அப்படின்னாலும் வெளியில் வராது இல்லையா, அதுக்காக. இப்போ அந்த நல்ல கிளாத்துக்கு மேலே இந்த கேன்வாஸ் வந்து மேலே தெரிகிற மாதிரி லைனிங்கை எடுத்து வச்சுருக்கேன். அந்த சென்டர் பகுதியை கனெக்ட் பண்ணி வச்சுட்டு நான் வந்து ரெண்டு மூணு பின் மட்டும் போட்டிருக்கேன். அப்படி இல்லைனா மேலேருந்து நம்ம கேன்வாஸ் தைக்கும்போது ஒரு நார்மலாக தையல் போடுவோம்ல, அப்படி கூட போட்டுடலாம். அப்படி இல்லைனா ரெண்டு மூணு பின் இப்படி போட்டு வச்சிட்டிங்கன்னா விலகாது. இப்போ அப்படியே அந்த கேன்வாஸுக்கு உள்பக்கமாக கேன்வாஸில் படாமே நம்ம அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். இந்த தையல் வந்து கேன்வாஸுக்கு மேலே படக்கூடிய அவசியமே இல்லை. அந்த கேன்வாஸை விட்டு அப்படியே இறங்கி தான் வந்துட்டு இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து கட் பண்ணி திருப்பும்போது கேன்வாஸோட எப்படி கட் பண்ணியிருந்தோமோ அந்த ரவுண்டு வந்து அதே மாதிரி வரும். அதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டு நம்ம தைக்கலாம். அந்த கார்னர் வருது பாருங்க, இந்த இடத்துல வந்து நல்லா அப்படி நிறுத்தி அதுக்கப்புறமா திருப்பிக்கிட்டு அந்த வளைவுகள் எப்படி இருக்கோ அதே மாதிரி நீட்டாக கொண்டுட்டு வரணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நம்ம வந்து எப்படி கழுத்து கட் பண்ணியோமோ அதே மாதிரி எப்போவுமே தைக்கும்போது கிடைக்கும். இப்போ அந்த பின்னெல்லாம் எடுத்துட்டேன். உள்பக்கமாக ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு அந்த கிளாத்தை விட்டுட்டு கேன்வாஸை சுற்றியும் கட் பண்ணிடலாம். நம்ம நிறைய வீடியோவில் வந்து கேன்வாஸெல்லாம் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா துணி கொடுக்காம இந்த லைனிங்கிலே வச்சு இந்த மாதிரி அயன் பண்ணி தைக்கிறது தான். அது இல்லாமல் இதில் வந்து நம்ம பேக் ஓப்பனும் வந்து வைக்க போகிறோம். அதுவும் நான் எப்படி வைக்க போகிறேன் அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். இந்த மாதிரி மெத்தடு வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எதனால் அப்படின்னா நம்ம வந்து முதலையே அந்த முதுகு பக்கத்தெல்லாம் பிரித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கடைசியில் தைக்கும்போது அந்த பாயிண்டுகள் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வரும். எல்லாருக்குமே சரியாக வந்து சேராது. அது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும், பார்த்து பார்த்து தைக்கணும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி மெத்தடில் கூட தைச்சிக்கிடலாம்.
இப்போ வந்து கார்னர் இருக்குது பாருங்க, அதெல்லாம் நல்லா வந்து விரலை வச்சு எடுத்து விட்டுட்டு அது வெளியில் சரியாக வரல அப்படின்னா ஒரு பெண்ணோட முனை இல்லைன்னா பென்சில் அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு ஊசி இதெல்லாம் வச்சு லைட்டாக மெதுவாக தள்ளி விட்டிங்கன்னா நீட்டாக அந்த மாதிரி வெளியில் வந்துடும். நம்ம கேன்வாஸ் கொடுத்துருக்கிறதுனால ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அந்த வளைவுகள் எல்லாம் திருப்புறதுக்கு. கையால் லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்து ராவி விட்டிங்கன்னா போதும், கிளாத்து சூப்பராக வரும். அதுக்கு மேலே நம்ம வந்து விளிம்பில் நீட்டாக ஒரு தையல் மட்டும் போட்டு எடுத்து வச்சிடலாம். இனி இந்த கிளாத்தை வந்து அப்படியே திருப்பிட்டு நம்ம எப்போவுமே இந்த லைனிங்கில் ஒரு ஜாயிண்ட் தையல் போடுவோம் பாருங்க, அதே மாதிரி போட்டுடலாம். நம்ம வந்து அந்த கேன்வாஸ் தச்சிருக்கிறது மேலே தெரியலை, ஆனால் உள் பக்கத்தில் லைட்டாக வெள்ளையாக தெரியுது பார்த்தீங்களா? ஆனால் இது வந்து பிரச்சனை இல்லை, நல்ல கிளாத்துக்கு மேலே இந்த மாதிரி தெரியக்கூடாது. இது வந்து ரொம்பவே கவனிக்கக்கூடிய விஷயம். அது இல்லாமல் பூனம் கிளாத்தெல்லாம் வச்சு தைக்கிறோம் அப்படின்னா இந்த மெத்தட் வந்து செட் ஆகாது. இப்போ இந்த வெளிப்பக்கமாக நிற்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ கழுத்தை முடித்து வச்சுட்டோம். அடுத்தது வந்து அந்த இடுப்போட உயரம் இருக்குது பாருங்கள், இதை அப்படியே நம்ம வந்து மடித்து தையல் போட்டுடலாம். ஒரே நிரப்புக்கு மடித்து நீட்டாக தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போது டாட் பிடிப்போம் இல்லையா, அதை வந்து பிடிக்க வேண்டாம், அது நம்ம கடைசியில் பிடிச்சா போதும். நீட்டாக இருக்குது பாருங்கள். இதை இப்போ அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கிடலாம். இந்த மாதிரி மடிக்கும்போது அந்த நெக்கோட சைஸ் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கா அப்படிங்கிறத கவனிச்சுட்டு மடிச்சுக்கிட்டு சென்டரில் அப்படியே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து விடலாம். இப்போ வந்து இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஊக்குப்பட்டியும் வீப்பட்டியும் வச்சு தைக்க போகிறோம். நம்ம வந்து முன்பக்கத்தில் தைக்கும்போது கொஞ்சம் முன்ன பின்ன ஒவ்வொரு பாயிண்ட் ஏறி இறங்கி வந்தாலும் கூட நம்ம சாரீஸ் எல்லாம் உடுக்கும்போது வந்து அந்த இடம் கவராகி வந்துடும், தெரியாது. ஆனால் பேக் ஓப்பன் வைக்கும்போது வந்து இந்த இடங்கள் வந்து ரொம்பவே கவனிக்கணும். இப்போ நான் வந்து பிரித்து விட்டுருந்த பகுதியை வந்து லேசாக ஒரு தையல் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா லைனிங்கும் நல்லா கிளாத்தும் தனித்தனியாக நிற்கும் இல்லையா, அதுக்காக. இப்போ வந்து இடது பக்கத்தில் நம்ம இடது பக்கம் இல்லை, இது வந்து நம்ம ப்ளவுஸோட வலது பக்கம் தான் வரும். இருந்தாலும் நம்ம இடது கை பக்கம்னு சொல்லுவோம் பாருங்க. இது வந்து பேக் ஓப்பன் அப்படிங்கும்போது நம்ம முன்பக்கத்துக்கு எப்படி தைப்போமோ அதே மாதிரி மெத்தடில் மொதல் எங்கே ஊக்குப்பட்டி ஆரம்பிப்பீங்களோ அதே பொசிஷனில் ஆரம்பித்து மேலேருந்து தையல் போட்டு உள் பக்கமாக மடித்து தையல் போட்டுடலாம். வீப்பட்டி தைக்கும்போது உள் பக்கத்தில் இருந்து கிளாத் கொடுத்து அப்படியே மடித்து தையல் போட்டு மேலே கொண்டு வந்து வி எல்லாம் தைச்சி எடுத்துக்கிடலாம். ஆனால் அந்த முடிக்கும்போது வந்து இந் எந்த இடத்துலையுமே ஒரு பிசுறு கூட வெளியில் நீட்டிட்டு நிற்கிற மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்பவே நீட்டாக இருக்கணும். இது மட்டும் கொஞ்சம் கவனிச்சோன்னா போதும், ரொம்ப கஷ்டமான வேலை எதுவுமே கிடையாது, ரொம்ப ஈஸியாக கவனிச்சிடலாம். இப்போ வந்து நான் தைக்கிறது வி பெட்டி தைக்கிறேன்.
நம்ம வந்து முன்பக்கம் எப்படி தைப்போமோ அதே மாதிரி தான். முன்பக்கத்தில் வந்து கொஞ்சம் அந்த இடங்கள் பட்டி எல்லாமே வச்சு தைச்சிருப்போம், கொஞ்சம் பெரிய இடமா வரும். ஆனால் இது பேக்கில் வந்து இடங்கள் வந்து கொஞ்சம் சுருக்கமாக தான் வரும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஊக்கு வந்து எந்த அளவுக்கு வச்சா சரியாக இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிடலாம். ஆனால் இந்த ஊக்கு வைக்கிற இடத்துலலாம் நல்லா ஒரு லாக் தையல் போட்டு போட்டு அந்த வீ தைச்சி விடுங்க. அப்போ தான் வந்து நல்லா உழைப்பு இருக்கும். ஏன்னா வந்து பின்பக்கம் வந்து நம்ம எப்போவுமே நம்மவே கவனிக்க முடியாது, அடுத்தவங்க தான் கவனித்து சொல்கிற மாதிரி இருக்கும். அது அதுக்கே நம்ம வழி கொடுக்கணும். நம்ம நீட்டாக தைச்சிட்டு போயிட்டோம் அப்படின்னா எந்த டிஸ்டர்புமே இருக்காது. நெருக்கமாக ஊக்கு வச்சு முடிச்சிட்டா போதும். இப்போ இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு பாயிண்ட்டு கூட முன்ன பின்ன எங்கேயுமே வராது. இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கவனித்து தைச்சா போதும், அவ்வளோதான். இப்போ வந்து முன்பக்கத்தையும் நெக்கை நான் வந்து தைக்க போகிறேன். இது வந்து நான் பிரின்சஸ் கட்டில் தான் கட் பண்ணியிருக்கேன். அப்போ அந்த நெக்கோடு சேர்ந்து நடுப்பகுதியில் ஒரு துண்டு வரும், அதனால தான் இந்த மாதிரி க இருக்குது. இதில் நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சுட்டு காலிஞ்சி அளவுக்கு சுற்றி தையல் போட்டுட்டு அந்த உள்ள வளைவுகள் எல்லாம் கட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ லைனிங்கை அப்படி வந்து திருப்பிட்டு அந்த இடத்துல ஒரு பதிவு தையல் வந்து போட்டுடலாம். நம்ம நார்மலாக நெக்கு வந்து அடித்து திருப்பும்போது ஒரு தையல் போடுவோம்ல, அதே மெத்தடு தான். இப்போது வந்து அந்த பின்பக்கம் கிளாத் இருக்குது பாருங்க, அதோட நல்ல பக்கம் ஷோல்டரும் இதோட நல்ல பக்கம் அந்த ஷோல்டர் கிளாத்தும் இந்த மாதிரி ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுட்டு லைனிங்கை அப்படியே திருப்பி அந்த பக்கத்தோடி வச்சுட்டு நம்ம ஒரு தையல் போட்டோம் அப்படின்னா மறுபடியும் அதை திருப்பி பார்க்கும்போது ரெண்டுமே பிசுறு உள்ளே போய் நீட்டாக வந்திருக்கும். இதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே ரெண்டு வீடியோலாம் கொடுத்துருக்கோம், கொஞ்ச நாளைக்கு முன்னே நான் வந்து கொடுத்துருப்பேன். ஒருவேளை உங்களுக்கு தெளிவாக தெரியல அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோ கூட உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ரெண்டு பக்கம் அதே மாதிரி நம்ம வந்து அந்த ஷோல்டரை திருப்பி வச்சு தையல் போட்டுட்டு எடுத்தோம் அப்படின்னா நீட்டாக வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து முன்பக்கத்தில் அந்த ந லைனிங்கும் நல்ல கிளாத்தையும் சேர்த்து வச்சு மேலே விளிம்பில் தையல் போட்டோம் அப்படின்னா போதும், ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், ஒரு பாயிண்ட்டு கூட முன்ன பின்ன எங்கேயுமே ஏற்ற இறக்கம் இல்லை, அந்த அளவுக்கு ஷோல்டர் வந்து சூப்பராக ஜாயிண்ட் ஆகி வந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல நல்லா லைட்டாக அழுத்தம் கொடுத்து அந்த நுனியில் வந்து தையல் போட்டோம் அப்படின்னா ரொம்பவே நீட்டாக இருக்கும். நம்ம இதுக்கு மேலே லேஸ் ஒர்க் வச்சு தான் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அதனால் இந்த இடத்துல வந்து விளிம்பில் தையல் போட்டாச்சு. இனி இந்த முன்பக்கம் லைனிங்கை சேர்த்து ஜாயின் பண்ணி எடுத்துடலாம். இந்த நெக்குக்கு வந்து நம்ம ரோப் வைக்கணும். அது இந்த ரெண்டு பக்கமும் நீட்டிகிட்டு இருக்க மாதிரி வந்து தைச்சி விட்டோம் பாருங்க. அதில் அடிப்பகுதியில் கோல்டு கலரில் ரோப் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து நல்லா நீட்டாக வச்சுட்டு தையல் போட்டுடலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் அப்படி தான், அந்த கிளாத்துக்கு அடிப்பக்கத்தில் வச்சுட்டு நீட்டாக தையல் போட்டோம் அப்படின்னா அந்த இடங்கள்ல வந்து நம்ம முடிச்சு போடும்போது நல்லாயிருக்கும். இனி இதுக்கு மேலே தான் நம்ம வந்து லேஸ் வச்சு தைக்க போகிறோம். லேஸ் வந்து நான் இப்போ எங்கேருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு பாருங்கள். அந்த ஓப்பன் இருக்குது பாருங்கள், பேக் ஓப்பன், அதிலேருந்து அந்த நுனியிலேருந்தே நான் ஆரம்பிக்கிறேன். ஏன்னா இது வந்து ஊக்கு வைக்கக்கூடிய பகுதி தான். அந்த நுனி முடிகிற இடத்துலருந்தே நம்ம வந்து ஒரு மடிப்பு தையல் போட்டுட்டு ஆரம்பிக்கலாம். விளிம்பை ஒட்டியே நான் வச்சுட்டு வரேன். இந்த இடத்துல லேஸ் வச்சு தைக்கும்போது கொஞ்சம் கவனிக்கணும். அரை இன்ச்சுக்கு மேலே சுத்தமாக வரவே கூடாது. ஏன்னா அந்த வளைவுகள் வந்து செட் ஆகவே செய்யாது. நம்ம வந்து ரெண்டு மூணு இடத்துல மடித்து விட்டு தைக்கிற மாதிரி இருக்கும், வளைவுகள் வர்ற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு கால் இன்ச்சை விட கொஞ்சம் பெரிய லேஸாக பார்த்துடலாம். ஒரு அரை இன்ச்சுக்கும் உள்ளே இருக்கிற மாதிரி தான் பார்க்கணும். நல்லா வளையிற மாதிரி லேஸாகவும் இருக்கணும். வளைவுகள் வரக்கூடிய இடத்துலலாம் அந்த லேஸை வந்து கொஞ்சம் லூஸ் விட்டு ஃப்ரீயாக தைச்சி கொண்டுட்டு வரணும். இந்த கார்னர் நீட்டிகிட்டு இருக்கு பாருங்க, அந்த இடத்துல லைட்டாக மடித்து விட்டு மறுபடியும் அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம வந்து லேஸை கொண்டுட்டு வரலாம். இந்த வளைவுகளில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், நான் வந்து சுருக்கம் எதுவுமே வச்சுருக்க மாட்டேன். இந்த லேஸும் நம்ம அந்த கிளாத்தும் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பிடிக்கிற மெத்தடில் தான் இருக்குது. லேஸை வந்து அப்படி கொஞ்சம் லூஸ் விட்டு பிடிக்கணும். கிளாத்தை லூஸ் விடாமல் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி பிடிச்சிட்டு வந்தாலே ரொம்ப ரொம்ப நீட்டாக வரும். இப்போ அப்படியே முன்பக்கம் நெக்கை முடித்து நம்ம அப்படியே பின்பக்கத்துக்கு வந்துடலாம். இந்த பக்கத்துலேயுமே இந்த கார்னர் வந்து நீட்டிகிட்டு இருக்கு பாருங்க, அந்த இடத்துல வந்து ஒரு மடிப்பு மடித்து விட்டு அதுக்கப்புறமா அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அப்படியே தையல் போட்டு கொண்டு வந்து வி தைச்சிருக்கோம் பாருங்க. அந்த வி முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கால் இன்ச்சுக்கு முன்னையே இந்த லேஸை கட் பண்ணி மடித்து விட்டு தையல் போட்டு வெளியில் எடுத்துடணும். ஏன்னா நம்ம அப்படியே தைச்சோம் இல்லையா, முதல்ல ஆரம்பித்த மாதிரி வீக்கு மேலேயே கொண்டு வச்சு தைச்சிடக்கூடாது. அதுக்கப்புறமா ஊக்கு அந்த இடத்துல மாட்ட முடியாமல் ஆயிரும். எந்த அளவுக்கு பொறுமையாக தைக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கும்போது எந்த இடத்துல அவசரம் காட்டினாலும் சரி, இந்த நெக்கை சுற்றி வந்து அவசரம் காட்டவே கூடாது. நம்ம வந்து ஒரு சின்ன மாடல் முடிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஸ்டோன் ஒர்க்கு, லேஸ் ஒர்க்கு எது வச்சாலும் சரி, அந்த நெக்கை சுற்றி தான் நம்ம நம்மளை பார்க்கக்கூடியவங்க கவனம் வந்து வரும். ஷோல்டராக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா நெக்கோட பகுதி எப்படி தைச்சிருக்கோம் அந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம துணி உடுத்திருக்கும் போதே அடுத்தவங்களோட பார்வை வந்து அந்த இடத்துல தான் படும். ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் கரெக்டாக நம்ம வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எப்போவுமே வந்து நெக்கை வந்து ரொம்ப கவனமாக வந்து நம்ம தைச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னாலே கஸ்டமருக்கு ரொம்பவே திருப்தி ஆயிரும். அதனால இந்த மாதிரி லேஸ் ஒர்க்கெல்லாம் நெக்கை வந்து முடித்து தைக்கும்போது ரொம்பவே நீட்டாக தைச்சி கொடுங்க, பொறுமையாக தைங்க. எந்த கஸ்டமராக இருந்தாலும் நம்ம வந்து தையல் தைச்சி கொடுக்குறதுல திரும்ப திரும்ப நம்மகிட்ட வந்துகிட்டே தான் இருப்பாங்க. இப்போ வந்து நெக்கை ஃபுல்லாகவே லேஸ் வச்சு கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. ஊக்கு வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சேர்ந்து வந்துடும். இனி இதில் வந்து டாட் பிடிக்கலை பாருங்க, அதை இப்போ பிடிச்சி விட போகிறேன். அந்த ஊக்கு பட்டியும் வி பட்டியும் நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து எந்த இடத்துல ஊக்கு மாட்டுவோமோ அதை கவனித்து கரெக்டாக மடித்து வைக்கணும். மடிச்சுட்டு நம்ம வெளிப்பக்கமாக ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு விட்டுட்டு நம்ம டாட் பிடிப்போம் பாருங்க எப்போவுமே, அதே மாதிரி கவனிச்சுட்டு ரெண்டு பக்கத்தையும் மடித்து வச்சு ஒரு மார்க் பண்ணிவிட்டு டாட் வந்து பிடிச்சிடலாம்.
டாட்டில் வந்து ரெண்டு ரெண்டு தையல் போட்டு எடுத்துடலாம். இனி இந்த ரோப்பை வந்து முடிகிற இடத்துல ஒரு சின்ன பூ மாதிரி வச்சு தைக்க போகிறோம். அதுக்காக ஒரு ரெண்டரை இன்ச்சு அகலத்தில் சதுர பீஸ் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து இந்த ப்ளவுஸோட ஒரு பக்கத்தில் பார்டர் மாதிரி இந்த டார்க் ப்ளூ கலர் வந்திருந்து அதனால் அதை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நார்மலாக வந்து ரோப்பில் தைப்போம் இல்லையா, அதே மாதிரி ரெண்டாக மடித்து வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துட்டேன். இந்த மாதிரி தைக்கும்போது பிசுறு தெரியாமல் இருக்கும். ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான். தைச்சி முடித்தாச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் இந்த நாட்டை இப்படி திருப்பி விட்ட பிறகு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ முன் பக்கத்தை நான் இன்னும் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணலை, அந்த நெக்கை மட்டும்தான் க்ளோஸ் பண்ணி முடித்து வச்சுருக்கேன். ஊக்கெல்லாம் வச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். புதுசாக தைக்கிறவங்களும் நம்ம எப்படி வந்து ஈஸியாக கேன்வாஸ் வச்சு அயன் பண்ணி தைக்கலாம், அந்த பேக் ஓப்பன் வச்சு பாட் நெக்கில் எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத வந்து ஈஸியாக தைக்கிற மாதிரி காமிச்சிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. அப்படி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. அப்போ நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.